nithiravilai அருகே சுற்றுலா சென்றபோது கள் குடித்ததால் காரில் மயங்கி கிடந்த பெண்கள். கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே காஞ்சாம்புரம் பகுதியில் உள்ள ஒரு டீக்கடையில் நேற்று முன்தினம் மாலையில் உரிமையாளரின் மகனும் அவரது பாட்டியும் இருந்தனர். அப்போது ஒரு சொகுசு கார் வந்தது. காரில் இருந்து ஒரு வாலிபர் கடையில் இருந்த சிறுவனிடம் ரூபாய் இருபது கொடுத்து தண்ணீர் பாட்டில் கேட்டார். இதையடுத்து சிறுவன் தண்ணீர் பாட்டிலை எடுத்து சென்று கார் ஜன்னல் வழியாக கொடுத்தான். பாட்டிலை பெற்றுக் கொண்டதும் அந்த கார் வேகமாக அங்கிருந்து சென்றது. இதற்கிடையே தண்ணீர் பாட்டிலை ஜன்னல் வழியாக கொடுத்தபோது காரின் பின் இருக்கையில் இரண்டு பெண்கள் அமர்ந்திருந்ததாகவும் அவர்களில் ஒரு பெண்ணின் கை கால்கள் கட்டப்பட்டு வாயில் துணியை வைத்து திணித்து வைத்திருந்ததாகவும் சிறுவன் கூறினார். இதனால் பெண்களை காரில் கடத்தி செல்வதாக சந்தேகம் எழுந்தது. இதுகுறித்து நித்திரவிளை போலீசாருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. போலீசார் நித்திரவிளை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆராய்ந்து சிறுவன் கூறியது போன்று யாரேனும் சென்றுள்ளார்களா என்றும் விசாரணை நடத்தினர். இது தொடர்பாக போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது திங்கள் சந்தை பகுதியைச் சேர்ந்த ஒரு வாலிபருக்கும் அவருடைய உறவினரான இளம்பெண்ணுக்கும் திருமணம் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டது. இதனையடுத்து அந்த வாலிபர் இளம்பெண்ணை அழைத்துக் கொண்டு நண்பருடன் காரில் கேரள மாநிலம் பொழியூர் பகுதிக்கு சுற்றுலா சென்றார். அவர்களுடன் இளம்பெண்ணின் தோழியும் சென்றுள்ளார். இவர்கள் நான்கு பேரும் பொழியூர் கடற்கரை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு சென்றுவிட்டு அங்குள்ள விடுதியில் ஓய்வெடுத்தனர். பின்னர் வீட்டுக்கு புறப்பட்ட போது கள் குடித்துள்ளனர். இதில் அந்த பெண்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டு வாந்தி எடுத்துள்ளனர். இதனால் பெண்கள் இருவரும் பின் இருக்கையில் மயங்கிய நிலையில் துணியால் தங்களின் வாயை மூடியபடி கிடந்துள்ளனர். இதற்கிடையே காரில் இருந்த குடிநீர் தீர்ந்ததால் காஞ்சாம்புரம் பகுதியில் உள்ள டீ கடையில் இருந்து தண்ணீர் வாங்க முயன்றுள்ளனர். இந்த வேளையில்தான் கார் ஜன்னல் வழியாக தண்ணீர் பாட்டிலை கொடுத்த சிறுவன் பின் இருக்கையில் பெண்கள் வாயை மூடியபடி படுத்து கிடந்ததை பார்த்து கை கால்களை கட்டி கடத்தி செல்வதாக நினைத்துள்ளான். இந்த தகவல்கள் போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது.